அன்பு நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பிரபல திரைப்பட இயக்குனர் திரு V Sekar அவர்களை சந்தித்து அவரது அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். நேயர்கள் சார்பில் வரவேற்கிறோம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல. இப்போ நீங்கள் இந்த திரைத்துறைக்கு வந்ததே ஒரு ஆக்சிடெண்ட் தான், எதிர்பாராத விதமாக தான் வந்திருக்கீங்க. நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் திருவண்ணாமலை பக்கத்தில் தெய்வாநத்தம்மா சார், அது உங்கள் அங்கே பிறந்தீங்க.
நெய்வானத்
திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னால் என்ன சார் பண்ணிட்டு?
திரைத்துறை வரத்துக்கு முன்னாடி சென்னை மாநகராட்சியில் malaria health inspector, மலேரியா ஒர்க்கராக இருந்தேன் முதல்ல. வீடு வீடாக போயிட்டு ஜுரம் இருக்கான்னு கேட்பாங்களே, அது கால்ரா வந்தால் போய் ஊசி போடுவாங்களே அந்த வேலை, இல்லைன்னா வந்து இது எடுப்பாங்க, சென்சஸ் எடுப்பாங்களே அந்த வேலை, இதெல்லாம் கொடுப்பாங்க கார்பரேஷன். அப்புறம் ப்ரொமோஷன் ஆகி மலேரியா ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வந்தது. அது ஒரு 18 வருஷம் வேலை செய்யும்.
இப்போ யதார்த்தமாகவே நீங்கள் வந்து இந்த சமூகம், மக்கள், சமூக நலன் இப்படி தான் இருந்திருக்கீங்க. உங்கள் படத்துலேயே அது வந்து பிரதிபலிச்சிருக்கு. திரைத்துறைக்கு வரணும், சினிமாவுக்குள்ளே, தமிழ் சினிமாவுக்குள்ளே வரணும்னு எந்த விஷயம் உங்களை தூண்டுச்சு சார்? எப்படி வந்தீங்க?
நான் ஏதாவது ஒரு மாஸ் மீடியாவுக்கு போகணுன்னு தான் நினச்சேன். cinema ன்னு இல்லை, நம்பராக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் மைண்டுக்குள்ளே இருந்ததுனால இதை சொல்லணும். பணம் சம்பாதிக்கின்ற நோக்கம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா கார்பரேஷனில் ஏதோ கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிது, அதை வச்சு ஃபேமிலி. நான் ரொம்ப எக்கனாமிக்கான ஆள், ரொம்ப சிம்பிளாக இருப்பேன். நான் எதையும் பெருசாக 2 பேண்ட்டு 2 ஷர்ட் இருந்தால் போதும்னு நினைக்கிற ஆள் தான் நான். வாட்ச் கூட அந்த நேரம் காட்ட மாட்டேன். அப்படி இருக்கும்போது ஆனால் மைண்டில் வந்து பண்டில் ஆஃப் நாலேஜ், இது எங்கேயா சொல்லணும், ஃப்ரீயாக சொல்லணும். இல்லைன்னா எங்கேயா ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட உட்காந்து 2 மணி நேரம் சொல்லலாம். அப்புறம் அவன் போர் அடிக்குது, எது எதையோ சொல்கிறான்ட்டு ஓடிடுவான். புரியுதா? அப்படி தான் இருக்கும். நான் டீ காப்பிலாம் வாங்கி வச்சுட்டு எவனுக்கா கொடுத்துட்டு நான் என் மனசில் போனதெல்லாம் சொல்லுவேன் நான். அவங்களுக்கு சில பேருக்கு அது பிடிக்கும், பழைய ஏதோ வரலாறு புராணம்லாம் படிக்கும். நான் நிறைய படிக்கிறவன். நான் வந்து கார்பரேஷனில் மலேரியா ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போதே நான் வந்து இந்த லைப்ரரிக்கு நிறைய போவேன். புக்ஸ் அதில் கொஞ்சம் என்னென்னா 7 to 1 தான் ஒர்க்கு. மதியம் வந்து கேப்பு. அந்த கேப்பில் கிட்டத்தட்ட Russian library, American library, British library, நம்ம கன்னிமாரா, இது எல்லாத்துக்கும் போவேன். போய் வெரைட்டியான புக்ஸுங்களை நிறைய படிப்பேன். அதையும் மீறி சிலது என்ன பண்ணுவேன்னா, மூர் மார்க்கெட்டில் புக் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு நண்பரை வச்சுக்குவேன்.
ஆமாம்.
புக்கு என்னால் வாங்க முடியாது, பழைய புக்கே வாங்குறதுக்கு விலை கம்மி தான், அதையும் வாங்க முடியாது. அவன்கிட்ட என்ன ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுமா, புக்கு நான் வாங்க மாட்டேன், இது வாங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் படிப்பேன். படித்து அங்கே வந்து வித்தியாசமாக இருக்கும் நிறைய நிறைய. அப்புறம் அதை நான் அங்கே தான் ஆஃபீஸு திருப்பி கொடுப்பேன். கொடுக்கும்போது நானாக பார்த்து ஏதாவது உனக்கு காசு கொடுப்பேன், அவ்வளோதான். இப்படி நிறைய படித்தேன். இந்த படித்ததுனுடைய அனுபவம், இந்த malaria health inspector இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு 500 மக்களை சந்திக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், ஏழை பணக்காரன் எல்லார் வீட்டுக்கும் போய், இப்போ மலேரியா ஒர்க்கர்னும் போது ஏழை வீட்லேயும் போய் விசாரிப்போம், கோட்டீஸ்வரன் வீட்லேயும் விசாரிப்போம். இதெல்லாம் அந்த நாலேஜை சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு பத்திரிகைக்கு போகலாம் முதல்ல நினச்சேன் நான். பத்திரிகைன்றது ஒரு நல்ல மீடியா, அதில் போய் எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் அதுக்கான ஒரு சரியான ஒரு தொடர்பு வரல எனக்கு. அப்புறம்தான் என்ன பண்ணேன், இந்த சினிமாவுக்கு போகலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அப்போ அந்த தொடர்பு தான் வந்து எனக்கு bhagyaraj சார் வாய்ப்பு கொடுத்தாரு. அது கூட அவர் ஒரு படம் போட்டார் முந்தானே, இது சின்ன வீடுன்னு ஒரு படம். கார்பரேஷன் பவர் ஹவுஸில் நான் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது யாரோ சில நண்பர்கள் வருவாங்க. cinema அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் ரொம்ப அவங்களுடைய வாழ்க்கை கொடுமை. அதாவது நான் சொன்னேன், உலகத்திலே மிக புவர்ட்டி, பல சிந்தனைகளோட பட்டினி அலையிறவன் யாருன்னு சொன்னால் cinema assistant director தான். பல சிந்தனைகளை தாங்கிக்கிட்டு பட்டினியாவே திரிவேன். இந்த வரலாறு போய் நீங்கள் பாரதிராஜாட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவார், நான் நிறைய நாள் பட்டினி. அந்த bhagyaraj கேட்டீங்கன்னா நான் நிறைய கஷ்டம் இருந்தது. ஏன்னா ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணணும்னு வந்துடுறது கிராமத்துலேருந்து. அப்புறம் முடியல, ஊருக்கு போக முடியல, ப்ரெஸ்டீஜு, ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை அப்படி ஓட்டிக்கிட்டு இப்படி இருந்தாங்க. அப்போ நான் கார்பரேஷன் ஆஃபீஸில் இருக்கும்போது வருவாங்க, நான் சினிமாவில் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன் போகிறேங்கிறேன்னு ஏதோ பேசுவாங்க. நான் அவங்களுக்கு டீ காஃபி இதெல்லாம் வாங்கி கொடுப்பேன் நிறைய. நான் என்ன கொஞ்சம் எனக்கு மந்த்லி சம்பளம் இருக்குல்ல, அதில் ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு தடவை படம் பார்க்க கூப்பிட்டாங்க, போனேன். அப்புறம் சின்ன வீடு படம் பார்த்து அதில் bhagyaraj சார் என்னென்னா, இந்த புதுசாக ஆளை பார்த்தாங்கன்னா ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அவர் கேட்பார், பெரிய பெரிய ஆள்லாம் அவர் mgr வாரிசுன்னு சொன்னவர், அவர் கூப்பிட்டா 6 நாள் வருவாங்க. இந்த ஃபஸ்ட்டு 2 ரோ ஒரு புது ஆளுங்களை யாரோ கூப்பிட்டு படம் பார்க்க சொல்லி ஒப்பீனியன் கேட்பார். அது மாதிரி நான் போயிட்டு பார்த்துட்டு ஒப்பீனியன் ஒரு சொன்னேன். அந்த ஒப்பீனியனில் என்னமோ அவருக்கு பிடிச்சிருந்துருக்கு. அப்புறம் திடீர்னு வர சொல்லி மறுநாள் எனக்கு, நீ எதாவது சினிமாவுக்கு வரையான்னு கேட்டார். எனக்கு 30 years 35 years ஆயிடுச்சு. இனிமேல் வந்து ஏன்னா இன்னும் ஒரு 2, 3 5 வருஷம் இருந்தாக்கா ரிட்டைர்மெண்ட்லாம் கிடைக்கும், கவர்மெண்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை பரவாயில்ல நீ வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு டைம் வேறு சிக்கல் இருக்குது சார், இது ரிசைன் பண்ணிட்டு வரணும். என்னுடைய ஷெட்யூல் சொன்னோடனே ஆச்சரியப்பட்டார். என்ன வேலை போயிட்டு அப்படியே வர வேண்டியது தானே அப்படின்னாரு. உங்களுக்கு அப்படியே தானே வேலை? இல்லை சார், காலையில் 5 மணிக்கு புறப்பட்டா 1 மணி வரைக்கும் டியூட்டி. அதை நான் டியூட்டியில் என்ன பண்ணுவேன்னா 11 மணிக்கே வேலையை முடிச்சுடுவேன். மறுபடியும் ஒரு 12 மணிலேருந்து 1 மணிக்கு தான் அட்டன்ஸ்லாம் எடுக்கணும் எல்லாருக்கும். அந்த கேப் டைமில் போய் இந்த 4 லைப்ரரியில் ஏதாவது ஒன்று படிப்பேன். மறுபடியும் 2 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் 4 இது கோயிலில் கணக்கு எழுதுகிறேன். அது யாருக்குன்னா அம்மாவுக்கு பணம் அனுப்பணும், அம்மா அப்பாவுக்கு. இது வந்து என் வீட்டில் ஒய்ஃபுக்கு. 4 கோயில் கணக்கு எழுதுனா 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஆனால் கூட அது 6 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் ஈவினிங் காலேஜ் போகிறேன். ஈவினிங்கில் தான் பிஏ படித்தேன். இப்போ எம்ஏ ஈவினிங் தான் முடிச்சிருக்கிறேன். பிஹெச்டி இது அந்த எம்ஃபில் படிப்பாங்களே அதுக்காக அப்ளை பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ தூங்குறதுக்கு 12 மணி ஆகிடும். அப்போ 12 1 மணிலேருந்து எனக்கு 5 மணிக்கு 4 மணி நேரம் தான் தூக்கம். இது 12, 13, 15 இயர்ஸாக கிட்டத்தட்ட அதான் சார் நிலமை. சண்டேல வா அப்படின்னாரு. அதில் தான் சார் சிக்கல். என்னென்னா சண்டேயில் எனக்கு இருக்கிறது ஒரு நாள். நான் வந்து குடியிருப்போர் சங்க தலைவர். நான் இருக்கிறது ஹவுசிங் போர்டு வீடுங்க, அதுக்கு குடியிருப்போர் சங்கம். அதில் வந்து காலையில் எனக்கு மீட்டிங் ஆகிடும். இந்த மதிய நேரத்தில் என்ன பண்ணுவேன்னாக்கா, நான் வந்து ஒர்க்கர்ஸ் யூனியன் இருக்கு இல்லையா, மலேரியா ஒர்க்கர்ஸ் யூனியனில் செக்ரட்டரி, நான் அதுக்கு போகணும். இதுதான் சார் ஷெடியூல். என்னையா மந்திரியை வச்சுருக்கிற மாதிரி ஷெடியூல் வச்சுருக்கிறேன்.
என்ன சார், ஒரு நேரம் கூட எனக்கு வேஸ்ட் கிடையாது, இப்படி தான் ஃபுல்லாக இருந்திருக்கேன். அப்புறம் சொன்னார், நீ சினிமாவில் வா, இந்த நாலேஜெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னாரு. அவரை நம்பி உள்ளே போனேன். அப்புறம் cinema சொன்ன மாதிரி அவர் சொன்னார், ஒரு நாலேஜ் பர்சன் தானே, ஜெயிச்சவர் தானே, சொன்ன மாதிரி எனக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சிது சினிமாவுக்கு. ஆனால் அந்த சினிமாவில் வந்து திடீர்னுலாம் வந்து பண்ண முடியாது. முதல்ல ஒரு சின்ன எண்ணம் இருந்தது. ஒரு 19 வயசு இருக்கும்போது எங்கள் மாமனார் ஏவிஎம்மில் லேப் சீஃபாக இருந்தார். சினிமாவில் இந்த 16 mm பிரிண்டிங் கேன்சர் ஒரு அப்ரண்டிஸாக ஒரு நேரம் இருந்தேன். அது வந்து என்னென்னா, cinema வந்து உடனே எஸ்ஆர் நோ தான், ஜெயிச்சா ஓகே, இல்லைன்னா இல்லை. அப்புறம் நாம் ஒரு பெரிய வந்து ஒரு அண்ணன், குடும்பத்தில் ஒரு அண்ணனாக இருக்கேன், தம்பிங்க தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, இதை வச்சு எல்லாம் நம்பி இருக்கக்கூடாதுன்னு நான் அப்படியே கவர்மெண்ட்டு வேலை வாங்கிட்டு போய். ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் cinema நல்ல மீடியான்னு தெரியும். அதை பற்றி என்னால் தோன்றதெல்லாம் இதில் எழுதி வைப்பேன். என்ன இன்சிடென்ட் தோணுதோ அதெல்லாம் எழுதி வைப்பேன். அது வந்து பின்னாடி bhagyaraj சார்ட்ட வந்தபோது எனக்கு யூஸ் ஆகும். ஆனால் நான் வந்தது நோக்கம் வந்து bhagyaraj சார்ட்ட வந்து cinema டைரக்டர் ஆகி கார் பங்களா வாங்கணும்லாம் இல்லை, என் மனசில் இருக்கிற எண்ணங்களை சொல்லணும். இதுக்கெல்லாம் தாண்டி நான் வந்து communist மெம்பர். நான் இதெல்லாம் வேறு communist இயக்கங்கள்ல Nallakannu sankaraiah எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, communist மெம்பர். ஏன் communist ஆனேன்னா, நாங்கள் congress family, ஒரு 700 800 ஏக்கரா சொத்து வச்சுருந்தோம். எல்லாம் அப்பாக்கள் எல்லாம் வந்து என்னென்னா அந்த இங்கிலீஷ் மீடியம், அந்த டென்னிஸ் மிஷின் ஸ்கூலில் படிச்சுட்டு பாம்பேயில் போய் வந்து ரேஸ் ஆடுறது மொத்தமும் காலி பண்ணிட்டாங்க, ஜீரோவில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அவங்க காங்கிரஸ்காரங்க எப்பயுமே பணக்காரங்கெல்லாம் காங்கிரஸில் தான் இருப்பாங்க. நீ காங்கிரஸில் இருந்துங்க, நீ எல்லாம் எப்படியாவது போங்க அவனு கெட்டுன்னு வந்து நான் சென்னைக்கு வந்த பிறகு, நான் இந்த ஒர்க்கராக மலேரியா ஒர்க்கராக உள்ள சேர்ந்த பிறகு மலேரியா யூனியன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு கம்யூனிஸ்டுகள் வந்து ஏன்னா ஒரு 5 வருஷம் இருந்தவுடனே கார்பரேஷனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது டெம்பரரி ஒர்க்குன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டாங்க. 150 பேர் இவன் வேணான்ட்டாங்க. நாங்கள் அப்போ தான் வந்து யூனியனே கட்டுறோம். சார் 5 வருஷம் இதை நம்பி எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, குழந்தை குட்டிலாம் இருக்குது, திடீர்னு இது டெம்பரரி ஜாப் அப்படின்ட்டு யூஸ் பண்ணால் நாங்கள் எங்கே போகிறது? சென்னை கார்பரேஷன் அவங்க முடியாதுன்ட்டாங்க. உடனே என்ன பண்ணோம், இது எப்படி இது பண்ணுறதுன்னா சில வக்கீலை போய் அணுகிறோம். அவங்க வக்கீல்லாம் அவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு கேட்குறாங்க. எது ஃபைட் பண்ணுறது கோர்ட்டில் கவர்மெண்ட்டு எதிர்த்து நம்ம பண்ணணும். அந்த நேரில் என்ன பண்ணேன், நான் கார்பரேஷனில் இருந்தேன் இல்லையா, அந்த கார்பரேஷன் யூனியனிஸ்ட் இல்லையா, கம்யூனிஸ்டில் இருந்தேன் இல்லையா, அப்புறம் communist தலைவர்களை போய் பார்த்தேன். இது எப்படியாவது பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அவங்ககிட்ட இருக்கிற சிறப்பு என்னென்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அவங்களுக்கு வேலை. தமிழ்நாட்டில் வந்து பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன் உதாரணம்லாம் இல்லை. நாங்கள் உலக கட்சி, நாங்கள் உலக லெவலில் வந்து இந்த மாதிரி ஃபைட்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதை எக்ஸாம்பிளாக வச்சு உங்களுக்கு வாங்கி தரேன்னு பெங்காலில் இதே மாதிரி 5 வருஷம் வேலை செஞ்சுட்டு ஒரு டெம்பரரின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டான். அதை ஃபைட் பண்ணி கம்யூனிஸ்டுலேயே வந்து மறுபடியும் பர்மனெண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த எக்ஸாம்பிளை அந்த இதுவை டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து ஒரு வக்கீல் சொல்லி நான் உங்களை வந்து பர்மனெண்ட் வாங்கி தரேன்னாரு. காசு எவ்வளோ கொடுன்னு கேட்டேன். அவர் ஒன்றுமே சொல்லலை. பார்க்கில் வச்சு ஒரு மீட்டிங், டீ போகிறேன், நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆனால் காசு கொடுங்க ஏதாவது. இந்த மாதிரி யாரும் எந்த கட்சியிலையும் சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல, இவங்க ஏழை பாங்காளனாக இருக்காங்க, நானே வந்துடுறேன், சைக்கிளில் வந்துடுவார். பண்ணார், சொன்னார். அந்த பெங்காலுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எங்களுக்கு ஃபைட் பண்ணி பர்மனெண்ட் ஆகி எல்லோரும் பென்ஷன் வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஒர்க்கர் ஆயிடுச்சு, டெம்பரரி ஸ்கீம் கிடையாது. அப்போ பிறந்த பையன் தான் என் பையன். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் காங்கிரஸ்ன்றதுனால நாங்கள் இந்திரா காந்தி அப்படி தான், இல்லைன்னா அண்ணாதுரை இந்த மாதிரி ஏதாவது பேர் தான் வச்சுருப்போம்.
பேர்
இப்போ என் பையனுக்கு அன்றைக்கி அந்த அந்த கரெக்டாக அந்த சக்ஸஸ் ஆச்சுல, அப்போ பிறந்தனால அவனுக்கு karal Marx பேர் வச்சு.
அருமையான பேர்.
ஒரு communist தொண்டர், ஒரு வக்கீல் டீ அண்ட் பன்னு மட்டும் சாப்பிட்டு பெங்காலில் இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வந்து இங்கே பண்ணி எங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் அந்த வேலையை வச்சு தான் இப்போ ஒரு cinema வுக்கு வந்தேன்.
உண்மை.
இல்லைன்னா இல்லையா, அந்த ஒரு நன்றி கடன்.
இப்போது பாக்யராஜ் சார்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு, நானே மலைச்சு போனேன் நீங்கள் சொன்னது. அவர் சொன்ன வார்த்தை தான் உண்மை. மந்திரியுடைய இது மாதிரி இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்கிறீங்க. ரொம்ப ஈர்த்து போய் உங்கள் மேலே உள்ள ஒரு பிரியத்தில் எடுத்துட்டார். அவர் கூட பணியாற்றிய அனுபவங்கள் எப்படி சார்? 2 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அவர் ஒரு தாய்மை உள்ளவர் தான், மதர்லி ஃபீலிங் உள்ளவர். அதனால தான் பெண்களை பற்றி அவரால் படம் எடுக்க முடியும். அவர்கிட்ட நான் வரும்போது சொன்னேன், சார் எனக்கு 35 இயர்ஸ், உங்கள்கிட்ட 18 வயசு 20 வயசு பள்ளிக்கூடம் காலேஜில் படிக்கிறவனே ஓடி வந்துட்டு உங்ககிட்ட வேலைகளை ஓடியாரான் இல்லையா? டிகிரி படிக்கும்போது டிஸ்கண்ணி போட்டு நிறைய பேர் வந்துடுறான்.
ஆமாம்,
அவன் 19 வயசு தான் இருப்பான். அவன் வந்து உங்ககிட்ட 2 வருஷம் ஆகிட்டா நான் என்ன கடைசியாக வருவான், நீ லேட்டாக தான் வந்தீங்கன்னு. நான் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணும்போது ஏஜ் ப்ராப்ளம் வந்துடும், புரியுதுங்களா?
உண்மை.
உங்ககிட்ட வந்து ஜூனியராக இருக்கிறவன் தான் நான் வந்தவொடனே ஆஃபீஸை துரத்தி அது பண்ணி க்ளீன் பண்ணி அந்த வேலையெல்லாம் பண்ணணும். சீனியராக இருக்கிறவன் தான் அதை பண்ணுவான். இதை ஜூனியர்னு பார்ப்பான். நான் அவனுக்கு நான் வேலையும் செய்யணும், இவ்வளோ சிக்கல் இருக்குது, அவங்க ஏதாவது ஒரு மாதிரி நினைப்பாங்க என்னடா அப்படின்னு, இது எப்படி இன்கன்வீனியண்ட்டாக இருக்காதா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்போ ஒன்று என்ன பண்ணார், அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் கூப்பிட்டு வச்சு அவர் is not assistant அப்படின்னாரு. எல்லாம் ஷாக் ஆனார். அவர் அசிஸ்டண்ட்டாக நான் கூப்பிடல, ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்ருக்கேன். டிஸ்கஷன் அது பண்ணும்போது சில நாலேஜ் அவருக்கு இருக்குது சொல்லுவார். அவர் வந்தார்னா ரெஸ்பெக்டாக மரியாதை கொடுக்கணும் எல்லாம் அப்படி ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் வணக்கம் ஆரம்பிச்சு. இது சொல்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சொல்லலை, அவர் உள்ளே வாங்கன்ட்டு போயிட்டார். அந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் டீக்கு ஆர்டர் கொடு, இதுக்கு ஆர்டர் கொடு, இது கொடு. எனக்கு நான் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருக்கிறேன், எனக்கு கீழே ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க. நான் அதை லீவ் போட்டு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே வந்துட்டு இவங்க வந்து என்னன்னா, நீ cinema வுக்கு தானே வந்துக்கிறேன், நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த பிடிச்சிக்கிறோன்ட்டு அவங்களாம் எல்லாம் எனக்கு செய்கிறதுக்கு இல்லை, முடியல. அது ஒரு இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு என்னடா இன்கன்வீனியண்ட்டாக இருந்தது. அது பாக்யராஜ் சார் பார்த்தார். ஒரு நாள் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒரு டைரக்டர் வரும்போது கதவெல்லாம் திறந்து போய் விடணும், அந்த வேலையெல்லாம் செய்யணும், புரியுதா, டோரை திறக்கணும், அதெல்லாம் பண்ணோம், கடைசி அசிஸ்டன்ட் தான் அப்படின்னு. நம்ம போய் டோரை திறக்கிறேன், டக்குன்னு வந்துட்டு இரு இரு என்னன்னாரு. இல்லை சார் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இதெல்லாம் நீ பண்ண வேணாம், நீ ஒரு கவர்மெண்ட்டில் இருந்துட்டு வர, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு அப்புறம் எல்லார்ட்டையும் சொன்னார். இது சொன்ன பிறகு எல்லோரும் ரெஸ்பெக்ட் பண்ண வாங்க சார்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மரியாதை கொடுக்கலன்னா நான் இது எப்போ இன்கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு நான் போயிருப்பேன். அவர் கூப்பிட்டு மரியாதை கொடுத்து அப்புறம் எங்கேயும் அது என்ன பண்ணார், அவர்கிட்ட ஒரு எனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு cinema வாய்ப்பு அல்ல. cinema வாய்ப்பு இவரெல்லாம் ஏதோ திருட்டை விட கிடைச்சிருக்கலாம். cinema வாய்ப்பை விட பெரிய வாய்ப்பு என்னென்னா, அவர் mgr வாரிசுன்னு அந்த நேரம் சொல்லிட்டு, mgr வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அமெரிக்காவுக்கு போயிருந்த நேரம் அவருக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்த நாட்டு நடப்பு கேட்டுக்கிட்டே இருப்பார். கேட்கறதுல மன்னர், அதாவது கேள்வி ஞானம் சொல்லுவோம்ல, அது கூட இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால் அவர் சபையில் ஒரு 20, 10, 15 பேர் வச்சுருப்பார். அவர் கலைஞானம், பஞ்சு சாரு, அவர் நிறைய பேர், நாராயணன், அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருப்பாங்க அங்கே. அதே மாதிரி யூத்தும் வச்சுருப்பார், மிடிலும் வச்சுருப்பார். இந்த யூத்தெல்லாம் எந்த சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறதுக்கு போகிறது கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருப்பாங்க. அதனால் நான் அவர் என்ன பண்ணுவார்னா, சில டைமில் இந்த mgr உடம்பு சரியில்லைன்ன உடனே இவரை வாரிசு துணை mgr வாரிசுன்ற மாதிரி யாரோ அறிவிச்சு ஏதோ வந்துருச்சு. அது jayalalitha வா இவரான ஒரு போட்டி வரும்போது வெளியில் தோட்டத்துக்கு போவார் mgr உடம்பு சரியில்லைன்னு பிறகு. அவர் வந்த பிறகு தோட்டத்துக்கு போவார், அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வேலைக்கெல்லாம் போவார். அப்போ திடீர்னு என்ன பண்ணார்னா, சேகர் நீ வந்து என் கூட வண்டியில் வா அப்படி. அசிஸ்டண்ட்டாக தானே உள்ளே வந்தோம், ஏதோ ஸ்டோரி நாலேஜ் பேசுறதுக்கு எதுக்கு கூப்பிட்றாங்க வண்டியில். ஜென்ரலாக கேட்பார் பொதுமக்களை பற்றி, நாட்டு அரசியல். எனக்கு நிறைய அரசியல் நாலேஜ் எனக்கு உண்டு. நாங்கள் பாரம்பரியமாகவே நிறைய பஞ்சாயத்து சேர்மனாக இருந்தவங்க எங்கள் ஃபேமிலி எல்லாம். இன்னும் கேட்டால் வெள்ளைக்காரன் பேரிலேயே ஆனரி ஜூரியாக இருந்தவர் எங்கள் தாத்தா. எங்களுக்கு அரசியல் பாரம்பரியம் தான் நிறைய நிறைய அரசியல் படிப்பேன் நான். அது பொது உடைமை இயக்கத்தில் வேறு இருக்கிறேன். அதனால் ஜென்ரலாக நாட்டு நடப்பை பற்றி பேசுவேன் நான், நிறைய படிப்பேன்ல. அதனால் நீ வா அப்படின்வார். ஒவ்வொரு கூட்டத்துக்கு போகும்போது ஒரு பேசுகிறதுக்கு சில ப்ரொஃபஷன் பண்ணுவோம். அது பேசி அப்படியே இந்த மீட்டிங்கில் என்ன பேசலாம், அந்த மீட்டிங்கில் என்ன பேசலாம், அந்த மீட்டிங்கில் இன்னும் கேட்டால் மீட்டிங் போனால் அவங்க ஒய்ஃப் கூட வருவாங்க, அவங்க பின் வண்டியில் வருவாங்க. இவரு கூட உட்காந்து என்னை ஈக்குவலாக அது ஜென்ரலாக அந்த ஒரு போகிற ட்ராவலில் எந்த மீட்டிங் பேசலாம் போகலான்னு பேசுவார். அப்போ பேசிக்கிட்டே வரும்போது நிறைய சொல்லுவேன் நான், நிறைய நாலேஜெல்லாம் இருக்குது சார், ஆனால் நீங்கள் அரசியல் வரதில்ல எனக்கு உடன்பாடு இல்லை. இல்லையே தானாக வருதே, வாரிசுன்றாங்க, jayalalithaவான்றாங்க, எங்கன்றாங்க, இவங்க ஒரு பக்கம் ரசிகர் மன்றம் வேறு நிறைய இருக்குது. அதுக்கு வந்து என்னென்னா முழு நேரமாக இறங்கணும், ரிஸ்க் எடுக்கணும். அரசியலில் வந்து நிறைய பெரிய புகழும் இருக்குது, பெரிய ஆபத்து, உயிருக்கு ஆபத்தும் இருக்குது. வெட்டு குத்துலாம் கூட நடக்கும். தந்தையே மகனை கொலை பண்ணிட்டு மேலே வர்றது தான் அரசியல் இல்லையா? மகனையே கொன்னுட்டு தந்தை அரசியலுக்கு வர்றது தான் அரசியல். அதுக்கெல்லாம் நம்ம தயாராகணும் சார். இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் மைல்டான ஆள், நீங்கள் cinema தான் உங்களுக்கு பெட்ரு. ஸ்டுடியோ கட்டுங்க, அதை கட்டுங்க, பெருசாக பண்ணுங்க, தான் சக்ஸஸாக இருக்கீங்க. எல்லாம் வற்புறுத்துறாங்களேன்னாரு. அதில் எனக்கு அவரோட
நீங்கள் வெளிப்படையாக அந்த கருத்தை சொன்னதுக்கு ஒன்றும் முகம் சுளிக்கலை, ஏற்றுக்கிட்டார்.
இல்லை இல்லை, அவர் ஜென்டில்மேன், அவர் ஜென்டில்மேன் சொல்கிறப்பா. ஆனால் வந்து எல்லோரும் வற்புறுத்துறாங்க. மிஸ்ஸஸ் எங்கள் ஒய்ஃப் கூட அவங்க ஜானகி அம்மாவுக்கு சொந்தக்காரர். யார்? பாக்யராஜ் சாருடைய ஒய்ஃப். அவங்க ஜானகி அம்மா மூலியமாக jayalalithaவுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று கட்டுறாங்க. அது அப்படி தெரியுது, அது புஷ் பண்ணுறாங்க எல்லாமே. சரி சார், அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அது உங்கள் விருப்பம்ன்ட்டேன். கட்சி கூட ஆரம்பித்தார்.
ஆரம்பித்து அப்புறம் கொடி கிடி ஏற்றுனாங்க, போனாங்க, எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அதில் 5 பேர் கொண்ட ஒரு தலைமை குழுவெல்லாம் போட்டார். அதில் கூட என்னை போட்டிருந்தார். நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்னு நினைக்கலையா, நீ ஃப்ரெண்டாக? இல்லை சார், அது எனக்கு என்னென்னா 2-3 பெரிய தலைவர் தவிர காந்தி, karal Marx, பெரியார் இந்த மாதிரி ஆளு தான் நான் கொஞ்சம் அதிகமாக படிப்பேன். அதுக்கு கீழவே நான் அதிகமாக படிக்க மாட்டேன். அவ்வளோ டீப்பாக போவேன் நான். ஏன்னா இது வந்து இப்போ சமூக இந்த காலகட்டத்தில் ஒரு புது தத்துவத்தை உள்ளே வச்சு முழுசாக இறங்கி போகிறான்னா தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உங்களை வச்சு நிறைய சம்பாதிச்சிடுவாங்க, உங்களை வந்து ரோட்டில் விட்டு போயிடுவாங்க இல்லையா அப்படின்னு. ஏன் mgr லாம் வரலையா, அது வரலையா அப்படின்னாரு. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். mgr வந்து cinema வில் நம்பர் 1ஆக இருந்தார். அவரை பார்த்தா சிவாஜி கணேசன் அண்ணன் எப்படி இருக்கீங்கன்னு கூப்பிடுவார். அப்போ நம்பர் 1 mgr தான் cinema வில், அவர் பீரியடில் 2 தான் சிவாஜி. அப்படி இருந்த mgr அரசியலுக்கு வந்து பெரிய புகழெல்லாம் வந்ததுன்னாரு. புகழெல்லாம் வந்தது சார், ஆனால் கடைசியில் கை கால் விழுந்துருச்சு இல்லையா? ஒவ்வொன்றும் இந்த மைனுக்கு கை ஒருத்தருக்கு வந்து மென்டல் டிஸ்டர்ப் ஆனால் தான் கை கால் விழும். அப்போது நல்லா இருந்தவரை மென்டல் ஆக இருந்தது அரசியல். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோ தூரம் புகழும் பலமும் உள்ளவர் cinema வில் வந்தவொடனே மென்டல் ஆகிட்டார், பாதிப்பு வந்துச்சு இல்லையா? அப்போது அவராலேயே தாங்க முடியலன்னு நீங்கள் ஆரம்பத்திலேயே உங்களை மென்டல் ஆகிடுவானுங்க. ஏன்னா அவெல்லாம் ஃபைட் பண்ணி வரான், அரசியலில் வரவன். cinema எட்டு எட்டு குத்து அது சிறைக்கெல்லாம் போய் வீட்டெலாம் வரான். அவன் வந்து போகிற வழியில் புஷ்ஷுன்னு இடிச்சுட்டு போயிடுவான் இல்லையா? அது வந்து புல்டோசர் மாதிரி. அது நீங்கள் வந்து அது தயவுசெய்து எனக்கு ஒத்து வரல அப்படின்ட்டு மறுபடியும் பார்த்தா 6 மாதத்தில் கழிச்சிட்டார் கட்சி. ஏன்னா அவன் ஃபோன் பண்ணி இது பண்ணுறது, பணம் பறிக்கிறது, இது பண்ணுறது. திடீர்னு 12 மணிக்கு சார் நம்ம ரசிகர் மன்றத்தை உடச்சிட்டானுங்க, ஒருத்தன் கொண்டுடான்னு வந்து தான் 2 மணிக்கு ரசிகர் மன்றத்தை ஏதோ கொடி கட்டுற இடத்துல தகராறு வந்து கொண்டுட்டான், நீங்கள் இமிடியட்டாக புறப்பட்டு வாங்கினார். இதே கொல்லன்றான், 2 மணிக்கு வான்றான், என்ன அவர் அவங்க வீட்டில் ஏதோ டிஸ்கஸ் பண்ணி எனக்கு இது லாய்க்கில்லைன்னு நிறுத்திட்டார். அப்போ ஃபோன் பண்ணி எனக்கு கூப்பிட்டார். நான் அப்போ வெளியில் வந்துட்டேன். கூப்பிட்டு, ஐயோ நீ சொன்னது நியாயமாக இருந்தது, cinema வில் நீங்கள் சீனியர் ஜீனியஸ், உங்கள்கிட்ட இருந்து இந்தியாவிலே நீங்கள் ஸ்க்ரீன் பிளே ரைட்டரு பெரிய ஆள். பட்டு அரசியல்னு வரும்போது நாங்கள் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வந்திருக்கோம் ஃபீல்டு ஒர்க்கு, மக்களை பற்றி தெரியும்ல. அதனால தான் நான் சொன்னேன் உங்களுக்கு ஒத்து வராதுன்னு. இல்லையா, ரவுடிசம் அது வெட்டு குத்து, நீ எப்போ பார்த்தா தூங்க விட மாட்டான், 2 மணிக்கு வெட்டான்றான் குத்துறான்றான். அதாவது நம்ம தலையில் கொஞ்சம் ஈ கடிச்சிச்சு ஏதாவது கொஞ்சம் வீக்கமாக இருந்தாவே ஷூட்டிங் ஒரு நாள் நான் லீவ் விட்டுருவோம் நாம இல்லையா? அது இப்படி இருக்குது அப்படின்னாரு. கரெக்டு தான். அப்படி தான் அவர்கிட்ட அதாவது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக அணுகுனதுனால நான் அவர்கிட்ட பேச முடியுது. எதை சொன்னாலும் வந்து அதை கேட்குற ஞானம் உண்டு.
கேட்டுப்பார்.